வணக்கம்பா. thamizhachi Anasuya, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியர் கூறுகின்ற பாடலின் புறம் மற்றும் அக உறுப்புகள் என்னென்ன. பாடலின் புற உறுப்புகள் பனிரெண்டு என்று குறிப்பிடுகின்றார் தொல்காப்பியர். மாத்திரை, எழுத்து, அசை, சீர், அடி, யாப்பு, மரபு, தூக்கு, தொடைநோக்கு, பா, அளவியல், அதாவது பாவின் அடி அளவு. சரிங்களா? பாவின் அடி அளவுன்னு என்ன அர்த்தம்? இப்போ உதாரணமாக வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னா குறைந்த அளவு அடி இவ்வளோ, பேரளவு எல்லை இவ்வளவு என்று கூறுவது. அடுத்ததாக பாடலின் அக உறுப்புகள் பதினான்கு என்று குறிப்பிடுகின்றார். திணை, கைகோள், கூற்று, கேட்போர், இடம் அல்லது களன் சொல்லுவாங்க, காலம், பயன், மெய்ப்பாடு, எச்சம், முன்னம், பொருள் வகை, துறை, மாட்டு அப்படின்னா அதன் பொருத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பொருள் முடியும்படி கொண்டு வந்து உணர்த்துதல். அடுத்ததாக வண்ணங்கள் இருபது என்று கூறுகின்றார். ஆக பாடலின் புற உறுப்புகள் பனிரெண்டு என்றும் அக உறுப்புகள் பதினான்கு என்றும் ஆக மொத்த பாடலின் உறுப்புகள் இருபத்தி ஆறினை சுட்டி காட்டுகின்றார் தொல்காப்பியர். நன்றி, வணக்கம்.